Hi friends, welcome back to our channel. So அடிக்கிற வெயிலுக்கு நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்கிறது நம்ம குடும்ப தலைகளோட தலையாய கடமை இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு சமைக்க தான் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கேற்ற மாதிரியான சமையலை நம்ம இப்போ சமைக்க ஆரம்பிக்கலாம். சுவையான தேங்காய் பால் குழம்பு இந்த வெயிலுக்கு நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஹீட் ஆனதும் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கூடவே நீங்கள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, பிரியாணி இலை ரெண்டு, கிராம்பு ஒரு நாலு எண்ணிக்கை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம இந்த மசாலாவெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து தீயை கருக விட்டுடக்கூடாது. சேர்த்த உடனே வந்து பொரிய ஆரம்பித்தோன்னே நீங்கள் கட் பண்ணி வச்சுருந்த நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாய் ஒரு மூணு அதையும் சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ஒரு அஞ்சு ஆறு வெங்காயம் போல் கட் பண்ணி பெரிய பெரிய சைஸ் வெங்காயம் அதையும் நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும் வெங்காயம். இந்த தேங்காய் பால் எடுத்துக்கிறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சிருக்க கொண்டைக்கடலை, வெள்ளை கொண்டைக்கடலை ஆல்ரெடி ஊற வச்சுட்டு நீங்கள் ஹீட் பண்ணி ஒரு கொதி கொதிச்ச உடனே மூடி விட்டுட்டிங்கன்னா நம்ம வந்து தனியாக வேக வைக்க வேண்டிய அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி எடுத்திருக்கோம். ஒரு ஏழு எட்டு தக்காளி போல் பெருசாக கட் பண்ணி இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த கிரேவி இந்த குழம்பு செஞ்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நம்ம தனித்தனியாக செய்ய வேண்டியதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் இதோட நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிக்கும் அப்படின்றதுனால நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு நிமிஷம் அதனுடைய பச்சை வாசம் போகட்டும், அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த குழம்பு செஞ்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கறி குழம்பே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். ஸோ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா இந்த இட்லியோடையும் சப்பாத்தியோடையும் சேர்த்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சாதத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இது பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கோங்க. தக்காளி நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா நமக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வதக்கும் போது அந்த விதைகள் இல்லாமல் நமக்கு ரொம்பவே ந ஹெல்த்துக்கும் நல்லது விதைகள் அரைச்சி சேர்க்கறதுனால. இப்போ இது நல்லா சேர்த்ததுக்கப்புறம் அந்த ஆயில்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து வதங்கட்டும். ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சனா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஆயிலாக பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அதில் நம்ம சேர்த்த அந்த ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம ஒரு பத்து புதினா இலைகள் போல் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை, பத்து இலைகளை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் எடுத்திருக்கோம். இந்த அளவு தேங்காயை நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்திருக்கோம், ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு. இப்போ தேங்காவை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம சேர்த்த அந்த கிரேவி தக்காளியும் பார்த்திங்கன்னா பாருங்கள் நல்லா வந்து அந்த கிரேவி கன்சிஸ்டன்சியில் வந்துச்சு. இப்போ இதோட நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கும் கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கும் இதோட சேர்த்துக்கோங்க.
எப்போவுமே நம்ம இந்த கொண்டைக்கடலைலாம் வேக வைக்கும்போது நம்ம குக்கரில் வேக வச்சு சேர்ப்போம். ஸோ நீங்கள் நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கக்கூடிய இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கேஸையும் சேவ் பண்ணலாம். சீக்கிரத்தில் நம்ம இதோடவே இந்த காயோடவே சேர்த்து நீங்கள் வேக வைக்கும்போது வேக வெந்துடும். ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் சுடுதண்ணியில் ஒரு கொதிக்க வச்சோன்னே ஆஃப் பண்ணி மூடி விட்டுட்டு இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் நம்ம கேஸையும் சேவ் பண்ணலாம், நம்ம டைமும் சேவ் ஆகும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது மூடி போட்டு விட்டுடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காயையும் நல்லா இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதனோட ஜூஸ் வர வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம தேங்காய் பாலும் ரெடி பண்ணிட்டோம். நம்ம சேர்த்து அந்த கொண்டை கடலை உருளைக்கிழங்கெல்லாம் வெந்துடுச்சு. நல்லா பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு இந்த கொண்டை கடலைலாம். ஸோ இவ்வளோ தானே அப்படின்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த மெத்தடில் நீங்கள் தக்காளியை பேஸ்ட்டாக செஞ்சோ தேங்காவோட கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைச்சி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வேறு லெவலில் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கறி குழம்பு சுவையில் அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் செய்யும் போதே அந்த வாசனை வீடே மணக்கும். கறி குழம்பு செய்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கோங்க. ஒரு கொதி கொதிச்சோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் டைம் நீங்கள் செஞ்சிங்கன்னா இந்த மெத்தடில் திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம நல்லா ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே பக்காவான அட்டகாசமான இந்த வெயிலுக்கு இதமாக இருக்கக்கூடிய தேங்காய் பால் குழம்பு. நம்ம இந்த வெயிலில் இந்த புளி குழம்புலாம் சாப்பிட்றது நம்ம ஹெல்த்துக்கு நல்லதில்லை. இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து குழம்பு செஞ்சு கொடுங்க, நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. வீக்லி ஒரு ஒன் டைம்ஸ் இந்த மாதிரி குழம்பா செஞ்சு கொடுங்க. நம்ம ரெகுலராக வந்து வெறும் வயிற்றில் தேங்காய் பாலாக குடிக்கிறதும் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ நீங்களும் அடிக்கிற வெயிலேருந்து உங்கள் ஃபேமிலியும் நீங்களும் பாதுகாப்பாக இருக்கணும், ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுகளோட இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.